பேர வலிமையை கூட்டுவதற்காக, அதிக இடங்களை பெறுவதற்காக இப்போது இருந்தே congress ஒரு நெருக்கடியை திமுக கொடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருந்தது. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஐந்து தான். ஆனால் ஐந்தாண்டு காலங்கள் காங்கிரசுடைய முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவில் தான் ஆட்சி இருந்தது.
உங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர், முக்கிய பிரமுகர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரா இல்லையா?
மத்தியில் அதே காலகட்டத்தில் பதினான்கு எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு திமுக போகிற போது ஏழு பேரை எங்கள் அமைச்சர்கள் அமைச்சராக்கியிருந்தார்.
திமுகவினுடைய சில தலைவர்கள் ஒரு இருநூறு தொகுதியை நாங்கள் எதிர்பார்க்குறோம், ஜெயலலிதா எப்படி ரெட்டலை இரநூத்தி முப்பத்தி நான்குலையும் நின்னாங்களோ அது மாதிரி வலிமையான சின்னமாக இருக்கக்கூடிய உதயசூரியன் ஒரு இருநூறு தொகுதியாவது ஒரு நிற்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் இருக்குங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு.
அது சொல்லுகிறவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் ஏன் இருநூறு சொல்றாரு? இருநூத்தி முப்பத்தி நாலு நிக்க வேண்டியதானே? kalaignar கருணாநிதி உயிரோடு இருந்த காலம் அவர் மூத்த தலைவர் சொன்னார், ஒரு சதவீத வாக்குகளில் தான் ஆட்சியை இழந்தோம் என்று சொன்னார். கூட்டணி கட்சியில் இருக்கிற மற்றவர்களை விடுங்கள், காங்கிரசுக்கு ஒரு சதவீத வாக்கு கூட இல்லை என்று நினைக்கிறீர்களா?
kalaignar வந்து கப்பன் சாசரில் நிற்க வச்சார், அஞ்சு சீட்டு அஞ்சு சீட்டு ஏணி சீட்டு கொடுத்தாரு, அஞ்சு சீட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தொலைக்காட்சி பெட்டியில் கொடுத்தாரு. அப்போ கிராமத்து மக்களுக்கு இயல்பாக ரெட்டலையா தொலைக்காட்சியா, ரெட்டலையா கப்பன் சாசராலாம் பார்க்கும்போது இயல்பாவே சின்ன மயக்கம் வந்து ஒரு பெரிய வெற்றியை தந்திருக்கு. அது அது ஒரு ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வேலை பார்த்துருக்கு. அதில் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க, ரெட்டலை தான்.
அது சின்ன மயக்கம், சின்ன மயக்கம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியினுடைய மூத்த பிரமுகர் திருச்சி வேலுச்சாமி. வணக்கம்.
வணக்கம்.
இப்படி இந்த கொரோனா காலத்தில் எப்படி இருக்கீங்க? பாதுகாப்பாக இருக்கீங்களா?
கொரோனா என்ன கண்டு ஓடி போகுது, பக்கத்துக்கு வர்றதே இல்லை.
அப்படியா? ஓ, கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கே இதை பார்க்குற பார்வையாளர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கும் உங்கள் இது.
தன்னம்பிக்கை இருக்கிற எவராக இருந்தாலும் அவரை கொரோனா பாதிப்பதில்லை.
நல்லது நல்லது.
யாருக்கு அச்சம் பயம் இருக்கிறதோ அவர்களை மட்டுமே பாதிக்கிறது என்பதுதான் என் நான் கண்ட உண்மை.
இப்போ திமுக congress கூட்டணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்குது, ஒன்றும் பெரிய இது இல்லை. இருந்தாலும் உங்களுடைய தேர்தல் மேலிட பொறுப்பாளர், தமிழக மேலிட பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ் போன்றவர்கள் அமைச்சரவையில் பங்கு கேட்போம், அதிக இடங்கள் கேட்போங்கிற மாதிரியான துணியில் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அதை மறுத்திருக்கிறாரு, அந்த துணியில் சொல்லலைன்னு. அது மட்டும் இல்லாமல் இடையிலேயே சென்னை மேற்கு மாவட்ட congress தீர்மானத்தில் அமைச்சரவையில் பங்கு வேணும் அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு மறுத்திருக்கிறாங்க. எங்கள் தலைவர் சொல்லலையே, இப்படி போல பல்வேறு விஷயங்கள் சொல்லலாம், எங்கள் தலைவர் சொல்லலையே, டெல்லியிலிருந்து அப்படிலாம் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு. இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள் தேர்தல் நெருங்குற சமயத்தில் வரும்போது பேர வலிமையை கூட்டுவதற்காக, அதிக இடங்களை பெறுவதற்காக இப்போது இருந்தே congress ஒரு நெருக்கடியை திமுக கொடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அரசியலில் பேரம் பேசுவதற்காக சில அழுத்தங்களை கொடுப்பது காலங்காலமாக இருக்கிற உண்மைதான், அதை மறுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லுகிற ரெண்டு செய்தியுமே செய்தியாளர்களால் செயற்கையாக புனைந்து உருவாக்கப்பட்டது.
அவங்க சொல்லவே இல்லையா அப்படி?
சொல்லவே இல்லை. தினேஷ் குண்டுராவ் அவர்கள் சொன்னது என்னவென்றால், திமுக congress கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று சொன்னார். congress அதிலே அங்கம் வகிக்கும் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் சொன்னதை ஊடகங்களில் அவர் கூட்டணி ஆட்சியில் அமைச்சரவைக்கு பங்கு கேட்கிறார் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். அதைத்தான் அவர் மறுத்திருக்கிறார்.
ம் சரி சரி சரி.
கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்பதற்கும் கூட்டணி ஆட்சி என்பதற்கும் வேறுபாடு இருக்கு. இதுல அரசியல் கடந்த காலத்தில் இருந்த ஒரு புரிந்து கொள்வதற்கு இந்த வராது. ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் திமுக ஆட்சியில் இருந்தது. அப்போது ஆட்சியில் இருக்கிற போது திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஐந்து தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஐந்தாண்டு காலங்கள் காங்கிரசுடைய முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவில் தான் ஆட்சி இருந்தது.
பாமக congress.
அப்போது கூட மறைந்து விட்ட ஜெயலலிதா மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி என்றெல்லாம் சொன்னார்கள்.
ஆமாம்.
அந்த ஐந்தாண்டு காலங்களும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவை தந்தது congress. இது கடந்த காலத்தில் இப்படி நடந்திருக்கிற போது அந்த சந்தேகம் ஏன் வருகிறது என்பது என்னுடைய கேள்வி. அந்த சந்தேகம் விவரம் தெரிந்தவர்களுக்கு வராது. அப்படி ஒரு சந்தேகத்தை உருவாக்குவதற்காக மோடி கம்பெனி இதை உருவாக்குகிறது. அவர்களுக்கு சில ஊடகங்கள் துணை போகிறது, அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறதுனால நான் கேட்குறேன். இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரை உங்கள் அளவுக்கு அரசியலை கவனித்தவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர், முக்கிய பிரமுகர் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரா இல்லையா அந்த ஐந்தாண்டு காலமும்?
நான் என்ன கேட்கிறேன், அகில இந்திய congress கட்சி தான் எங்களுடைய தலைமை. அவர்கள் எப்போதாவது அதை சொல்லியிருக்கிறார்களா? கேட்கவே இல்லை. இவர் கேட்டு ஒருவேளை அவங்க கொடுக்கல, அதுக்காக நாங்கள் வெளியே போறோம்னு சொன்னாங்களா? இல்லை. நீங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியில் அதே காலகட்டத்தில் பதினான்கு எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு திமுக போகிற போது ஏழு பேரை எங்கள் அமைச்சர்கள் அமைச்சராக்கியிருந்தோம். அந்த நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்கிற போதும் எங்களுக்கு ஒரு துணை முதல்வர் வேண்டும், எங்களுக்கு அமைச்சர்கள் நாலு பேர் வேண்டும் என்று தலைமை ஒரு நாளும் கேட்கவே இல்லை. அதை போல இன்றைக்கு நான் இதை வெளிப்படையாக சொல்லுவேன், பக்கத்தில் இருக்க பாண்டிச்சேரி தென் மாநிலங்களிலே congress தான் அங்கே ஒரே ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்குது. அங்கே பதினைந்து உறுப்பினர்கள் தான் காங்கிரசுக்கு இருக்கிறார்கள். பதினைந்து உறு பதினாறு பேர் இருந்தால்தான் அங்கே நிற்க முடியும். இந்த மீதம் இருக்கிற மூன்று திமுக உறுப்பினர்கள் ஆதரவு இல்லாமல் ஆட்சி நிற்க முடியாது. அங்கே இன்று வரை திமுகவில் அந்த மூன்று பேர் இருந்தாலும் அது இருந்தால் தானே ஆட்சியில் இருக்க முடியும் என்பதற்காக எங்களுக்கு மந்திரி வேண்டும் என்று அவர்கள் கேட்கவில்லை. இந்த கூட்டணி இயல்பாகவே பேரம் பேசுகிற கூட்டணியாக, பதவிக்காக பேசுகிற கூட்டணியாக இல்லை. தலைமையை பொறுத்தவரையில் கீழே இருக்கிற சில பேர்களுக்கு வந்தால் தனக்கு ஒரு வாய்ப்பு வருமே என்று நினைப்பது தவிர்க்க முடியாது.
யாரை சொல்றீங்க? திமுகவை சொல்றீங்களா congress சொல்றீங்க?
ரெண்டு பக்கமும் சொல்றேன், அது இருக்கலாம். ஆனால் தலைமைகள் அதற்கு இசைவாக அந்த தவறுகளை செய்யல. கடந்த காலத்தில் செய்யவே இல்லை. இன்றைக்கு பாண்டிச்சேரியில் திமுக அதை பண்ணல, கடந்த காலத்தில் congress தமிழகத்தில் பண்ணல,
இப்போ இப்போ இப்போது வரப்போகிற ஆட்சியிலையும் திமுகவுக்கு வந்து அமைச்சரவையில் பங்கு, கூட்டணி ஆட்சி, இந்த மாதிரி நிபந்தனைகளை congress வைக்காது.
வைக்கல, வைக்கவும் வைக்காது. காங்கிரசுடைய கடந்த கால வரலாறு அப்படி நிபந்தனை போட்டதெல்லாம் வரலாறே இல்லை.
அதனால தான் நான் முதல்ல
இரண்டாயிரத்தி ஆறு மாதிரியான ஒரு தேர்தல் முடிவு வந்தால் கூட congress வந்து எங்களுக்கு அமைச்சர்கள் பங்குன்னு கேட்க மாட்டாங்க.
வரவில்லை என்பதுதான் நான் என்ன கேட்கிறேன். இப்படி ஒரு சந்தேகம் திமுகவுக்கு வருகிறது என்றால் அது அவர்களுடைய பலவீனம், அவருடைய தவறு, அவருடைய அறியாமை என்று சொல்லுவேன். கடந்த காலத்திலே நிரூபிச்சிருக்கிறோமே, எங்களுடைய ஆதரவு முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் ஆதரவோடு தான் ஆட்சி இருந்த போது கூட நாங்கள் எங்களுக்கு அமைச்சர்கள் இட வேண்டும் என்று கேட்கவில்லை. ஒரு கட்சி கூட்டணியில் சேர்கிற போது அந்த கூட்டணி அந்த அவருடைய வெற்றி மட்டும்தான் இலக்காக இருக்க வேண்டுமே ஒழிய யாருக்கு என்ன பதவி என்று வந்து விட்டாலே அந்த கூட்டணி பலவீனமாக போய்விடும் என்கின்ற அந்த உண்மையை congress புரிந்து வைத்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வரவில்லை. அந்த பயம் வருகிற காரணத்தால் தான் காங்கிரசிலும் சரி திமுகவிலும் சரி இத்தனை சீட்டு வேண்டும் என்று இவர்கள் கேட்பதும், இத்தனை இடங்களில் திமுக நிற்கும் என்றும் அதிலே சிலர் சொல்வதும், ரெண்டும் இந்த அறியாமையில் மூழ்கி இருக்கிற அல்லது முழுமையாக கடந்த கால வரலாறு தெரியாதவர்கள் ரெண்டு கட்சியிலும் சிலர் இருக்கலாம். அது தவிர்க்க முடியாது. பெரிய அரசியல் கட்சியில் இதெல்லாம் சகஜமான ஒன்றுதான். ஆனால் இரண்டு கட்சியுடைய தலைமையும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே Rahul Gandhi யை தான் பிரதமர் என்று congress சொல்லாமல் இருக்கிற போதே திமுக தலைமை சொன்னது.
stalin சார், stalin
அதை போலவே இப்பொழுது தேர்தல் வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் stalin தான் முதலமைச்சர் என்று Rahul Gandhi சொல்கிறார், சோனியா காந்தி சொல்கிறார். இதை புரிந்து சரியாக புரிந்து கொண்டாலே இந்த சந்தேகம் வருவதற்கு வாய்ப்பில்லை.
கடந்த கால வரலாறு தெரிந்திருந்தாலும் அப்படி பேச மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப அந்த தரவுகளுடன் சொல்கிறீங்க. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட திமுகவினுடைய சில தலைவர்கள், சில முக்கிய பிரமுகர்கள்லாம் ஒரு இருநூறு தொகுதியை நாங்கள் எதிர்பார்க்குறோம். உதயசூரியன் சின்னம் அந்த ஜெயலலிதா எப்படி ரெட்டலை இரநூத்தி முப்பத்தி நான்குலையும் நின்னாங்களோ அது மாதிரி வலிமையான சின்னமாக இருக்கக்கூடிய உதயசூரியன் ஒரு இருநூறு தொகுதியாவது ஒரு நிற்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் இருக்குங்கிற ஒரு பேச்சு வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறோம்?
சொல் அது சொல்லுகிறவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் ஏன் இருநூறுன்னு சொல்றாரு? இருநூத்தி முப்பத்தி நாலு நிற்க வேண்டியதானே? முழுக்க நினைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு இருக்குன்னு சொல்வதை போல இது வலிமையான சொன்னோம், நாங்க தான் இருநூறு இடத்துல நிற்போம் அப்படின்னு சொல்லுகிறவர்கள் யாராக இருந்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு நிற்பதுக்கு என்ன தடை? நான் கடந்த தேர்தலே அதை சொன்னேன். தேர்தல் முடிவில் அன்றைக்கு அதனுடைய தலைவர், மூத்த தலைவர் kalaignar கருணாநிதி உயிரோடு இருந்த காலம், அவர் பொதுக்குழு கூட்டி பொதுக்குழு கூட்டம் முடிவதற்கு பின்னாலே ஒரு கடிதம் எழுதினார் முரசொலியிலே. அந்த கடிதத்தில் பொதுக்குழுவில் நம்முடைய உடன்பிறப்புகள் சில பேர்கள் காங்கிரசுக்கு அதிக இடங்கள் தந்ததால் தான் நாம் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள், வருத்தப்படுகிறார்கள், அது எனக்கு புரிகிறது என்று சொல்லிவிட்டு ஒரு சதவீத வாக்குகள் தான் நாம் ஆட்சியை இழந்தோம் என்று அவர் சொன்னார். நான் இரண்டு நாட்கள் கழித்து அவருடைய kalaignar தொலைக்காட்சியிலே ஒரு பேட்டிக்கு போனேன். அது நேரலையாக இருந்தால் அது வெட்டப்படவே இல்லை. அதில் நான் சொன்னேன், இது ஒரு சாதாரண அந்த கட்சியில் இருக்கிற இளைஞர்கள் யாராவது சொல்லியிருந்தால் நான் வருத்தப்பட மாட்டேன். தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிடையே மிக மூத்த, மிகவும் அனுபவசாலியாக இருக்கக்கூடிய kalaignar போன்றவர்கள் இப்படி சொன்னதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கூட்டணி என்று வந்துவிட்டதற்கு பின்னாலே நான் நின்றிருந்தால் வெற்றிருப்பேன், அவர் நின்றால் தான் தோற்றார் என்று சொல்வது ஒரு சரியான பார்வை அல்ல.
கூட்டணி என்று வந்துவிட்டவுடன் நாங்கள் நிற்கிற இடத்தில் எல்லாம் நாங்கள் வெற்றி பெற்று திமுக நின்ற இடங்களில் அவர்கள் தோற்கிறார் என்றால் காங்கிரஸ்காரன் உள்ளடி வேலை செய்து விட்டான் என்று பொருள். congress நிற்கிற இடங்கள் எல்லாம் congress தோல்வி அடைந்து திமுக நின்ற இடங்களெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் திமுக காரர்கள் உள்ளடி வேலை செய்து விட்டார் என்று பொருள். இது தேர்தல் காலத்தினுடைய அரிச்சுவடி. இந்த தொகுதியில் திமுக நிற்கிற போது வெற்றி பெறும் என்றால் அந்த ஓட்டுகள் congress நிற்கிற போது வராது, அல்லது கம்யூனிஸ்ட் என்றால் வராது என்று சொன்னால் வாக்காளர்களை தவறாக திசை திருப்பியது யார் என்கின்ற கேள்வி வந்துவிடும். மூத்த தலைவர் சொன்னார், ஒரு சதவீத வாக்குகளில் தான் ஆட்சியை இழந்தோம் என்று சொன்னார். கூட்டணி கட்சியில் இருக்கிற மற்றவர்களை விடுங்கள், காங்கிரசுக்கு ஒரு சதவீத வாக்கு கூட இல்லை என்று நினைக்கிறீர்களா? congress இல்லாமல் இருந்தால், உதாரணத்துக்கு சொன்னேன், திண்டிவனத்திலே நூறு வாக்குகளில் தான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த இடத்தில் திமுக வெற்றி பெற்றிருக்க முடியுமா? ஆகவே கூட்டணி என்பது ஒருவருக்கு ஒருவர் இருக்கக்கூடிய புரிதல், நம்பிக்கை. மற்றவர்கள் மீது காங்கிரசுக்கு திமுக மீது இருக்கிற நம்பிக்கை, திமுகவுக்கு காங்கிரஸ்காரர்கள் இருக்கிற நம்பிக்கை, இந்த நம்பிக்கை பலமாக இருக்கிற போது அந்த கூட்டணி வெற்றி பெறுகிறது.
இல்லை நீங்கள்
அந்த நம்பிக்கையில் எப்போது பழுது ஏற்படுகிறதோ, அது ஒரு கட்சிக்கு வந்தாலும் சரி, ரெண்டு கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கு வந்தாலும் சரி, அப்போது எவ்வளவு பலமான கூட்டணியாக இருந்தாலும் அது பலவீனப்பட்டது.
இல்லை இது கூட்டணிக்கான எத்திக்ஸ் நீங்கள் சொல்கிறது.
ஆமா
கூட்டணி இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது அதுதான் ஒரு ஒப்பந்தம் மாதிரி, ஒரு நேர்மையான ஒப்பந்தங்கிறது அதுதான்.
ஆமா
அது அதிமுக, திமுக, congress, பாஜக எல்லாருக்கும் பொருந்தும். இப்போது என்னதான் கூட்டணி கட்சின்னு இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை தென் தமிழகத்தில் எவ்வளோ இடத்துல நிப்பாட்டணும்னு ஜெயலலிதா அவர் அம்மையார் அவர்களுக்கும் தெரியும், kalaignar அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா அவங்களுடைய ஓட் பேங்க் எங்கன்னு தெரியும். அவங்களுமே வட தமிழகத்தை தான் விரும்பி கேட்பாங்க. இதே மாதிரி தான் congress கட்சிக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, கன்னியாகுமரி ஸ்ட்ராங்கு, கடைமடையில் தஞ்சாவூர், கரூர் போன்ற பகுதியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, கிருஷ்ணகிரி மாதிரி எல்லை மாவட்டங்களில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, கோயம்புத்தூரில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் இதை தவிர்த்து தமிழகம் முழுவதும் பரவலாக அவர்களுக்கு கொடுப்பதுங்கிறது திமுக உழைப்பு தான் அங்கே போகுது. இந்த மாதிரியான, அதாவது என்ன, நாற்பது தொகுதியில் அவங்க கொடுத்ததுல எட்டு தொகுதி ஐந்து தொகுதி தான் அவங்க வெற்றி பெறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டணி ஓட்டு மாறுது. இப்போ கன்னியாகுமரியில் திமுகவுடைய congress பலமாக இருக்குது. இது வந்து அரசியல், நீங்கள் உங்கள் மொழியில் சொன்னால் அரசியல் அடிச்சுடு எல்லாருக்குமே தெரியும். அது காமராஜர் காலத்திலிருந்து இப்போ வரையும் congress தான் பலம் திமுக திமுகவோட. ஆனால் அதே அளவுகளை நீங்கள் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிக்கும் வைக்க முடியாது.
இல்லை, அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, அரசியல் என்பது நாளுக்கு நாள் வினாடிக்கு வினாடி கூட மாறுவது.
மதுரைக்கோ வட சென்னைக்கோ தென் ஆ ம்
நான் உங்களுக்கு திரும்பி ஒன்று சொல்றேன்.
ம்
திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் ஒன்றை சொன்னார். அது ஒன்றை இன்று இருக்கிற உங்கள் இளைஞர்களுக்கு பல பேருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. நெல்லை எங்களது எல்லை, குமரி எங்களுக்கு தீராத தொல்லை என்றார்.
அதுதான் நானும் சொல்கிறேன்.
குமரியில் இல்லவே இல்லை என்றிருந்த அந்த இடத்துல இன்றைக்கு ரெண்டு திமுக எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். கூட்டணியில் நாங்கள் பலமாக இருந்தாலும் அங்கே நாங்கள் அப்படி கொடுத்திருக்கிறோம், விட்டு கொடுத்தோம்.
இல்லை, அதை நான் அதை நம்ம அதான் உதாரணத்தோடு சொன்னேன் கன்னியாகுமரியை.
அதான் அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அதை இன்னும் சொல்ல போனால் அறுபத்தி ஏழு தேர்தலில் ஒரு மாவட்டத்தில் இருந்த பதினெட்டு தொகுதிகளிலும் congress வெற்றி பெற்றது. அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருகிற போது, அது நெல்லை மாவட்டத்தில் அவ்வளவு பலமாக இருந்தது. எப்போது எந்த கட்சி எங்கே பலம் வரும் பலவீனமாக வரும் என்பதை உங்களுக்கு மிக தெளிவாக சொல்ல வேண்டுமானால், நீங்கள் சொன்ன அதையே நான் திரும்பி சொல்கிறேன். திமுகவும் அதிமுகவும் பலம் என்று சொல்கிறீர்கள், நான் ஒப்புக்கொள்கிறேன். தொண்ணூத்தி ஒன்னு தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்கிறது, திமுக ஒரே ஒரு இடத்தில் தான் வென்றது. தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் ஒரு இடத்தில் நின்ற திமுக ஆட்சியை பிடிக்கிறது, அதிமுக வெறும் நான்கு இடத்தில் தான் வெல்கிறது.
அப்படியே மாறுது.
எப்போது யார் வெல்வார்கள், யார் தோற்பார்கள்?
அது ஒரு பெரிய அலை, ராஜீவ்காந்தி படுகொலை அலை.
இல்ல இல்ல தயவு செஞ்சு நீங்க அதை என்ன புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, நான் நேயர்களுக்கு புரியணுங்கிறது தான் சொல்றேன். ஒரு தேர்தல் முடிவு என்பது வெறும் கொள்கை லட்சியம் மட்டும் சார்ந்ததல்ல. அந்த தேர்தல் தேதிக்கு கடைசி ரெண்டு நாட்கள் மூன்று நாட்களில் அந்த எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியில் உருவாக்குவது, அந்த லாபியை உருவாக்குவதில் எந்த அணி எந்த கட்சி வெற்றி பெறுகிறதோ அந்த கட்சி ஆட்சியை பிடிக்கிறது. இதுதான் பொதுவான எண்ணம். நீங்க அதை தாண்டி இன்னொன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நான் congress ஐ பற்றி உதாரணம் சொல்றேன். எழுபத்தி ஏழு தே தேர்தல் அறிவிக்கிற போது இந்தியாவில் இந்திரா congress தோற்கும் என்று எவனாவது சொல்லியிருப்பானா? இந்திரா காந்தி தோற்கும் என்று எவனாவது சொல்லியிருந்தாலும் அவனை கீழ்ப்பாக்கத்தில் அடைத்திருப்பார்கள். ஆனால் முடிவு என்ன? ஒரு மக்கள் மத்தியில் இருக்கிற மாற்றம் என்பது யாரும் புரிந்து கொள்கின்ற பாராமீட்டர் கிடையாது. அந்த தேர்தலில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்திரா காந்தியை விட பலம் பொருந்தியவராக கருதப்பட்டவர் சஞ்சய் காந்தி. அந்த சஞ்சய் காந்தியை எதிர்த்து அந்த தேர்தலில் இந்திரா காந்தி எதிர்த்து நிற்க பல பேர்கள் சீட்டு கேட்டார்கள். சஞ்சய் காந்தி கேட்டு எதுவும் கேட்கவில்லை. என்ன செய்வது என்று தடுமாறுகிறார்கள் அந்த தலைவர்கள். அந்த ஒரு தொகுதியில் போட்டி போடாவிட்டால் இந்தியா முழுக்க பலவீனமாகிவிடும் இந்த கூட்டணி என்று சொல்லப்படுகிற போது ஒரு தலைவர் சரி யாராவது ஒருத்தரை போடுவோம், ஏன் யாரும் தைரியம் இல்லை, ஏன் உதவியாளர் ஒருத்தர் இருக்கான் வேற போடுவோம்னு சொல்றாரு. அவரை வைத்துக் கொண்டு நாமினேஷன் போட்டாங்க. அவன் தேர்தல் வேலையே பண்ணல. தேர்தலுக்கு ஒரு வாரம் தான் இருந்தது. அப்போது அவன் தெருவில் அலைகிற போது அங்க இருக்கிற கேலி செஞ்சான், இவன் தாண்டா சஞ்சய் காந்தி இன்னைக்கு வேட்பாளர், இவன் தெருவில் அலைகிறான் பாரு என்று அவன் சிரித்தவுடன் அவனுக்கு அவமானமாக போனது. அவனுடைய நண்பன் ஒருவனிடம் ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்தா அவ்வளவுதான், அவனுக்கு கூட மோட்டார் சைக்கிள் கிடையாது. அந்த மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு அவனும் அவனுடைய நண்பனும் இன்னொரு நண்பரும் மூன்று பேர் ட்ரிபிள் சேரி ஒரு வார காலங்கள் தொகுதி முழுக்க சுத்தி வந்திருப்பாங்க. எவ்வளவு போயிருப்பாங்க பாருங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் வாக்கு எண்ணிக்கை வாக்கு பதிவு நடக்கிற போது பல வாக்குச்சாவடிகளில் பூத் ஏஜென்ட்டுகளே கிடையாது. ஆனால் தேர்தல் முடிவு என்ன? அவ்வளவு வல்லமை வாய்ந்த சஞ்சய் காந்தி எதிர்த்து வெற்றி பெற்றவர். அவருடைய பேர் உங்களுக்கு தெரியுமா?
அந்த அளவுக்கு அறிமுகம் இல்லாதவர்.
இதுதான் என்னன்னா ரவீந்திர பிரதாப் சிங் என்று ஒரு சாதாரண மனிதர். ஜனநாயகத்தினுடைய விழுமியம் என்பதே அதுதான். நாங்கள் தான் பெரிய கட்சி, நான் தான் பெரிய தலைவர் என்று யாரும் சொல்ல முடியாது. எந்த நேரத்தில் மக்கள் யாரை ஆதரிப்பார்கள், எந்த நேரத்தில் எந்த கட்சியை ஆதரிப்பார்கள், இந்த அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்டால் அரசியல் கட்சி தலைவர்களோ அல்லது அரசியல் கட்சி கட்சிக்காரர்களோ நாங்கள் தான் பெரியவர்கள் என்று யாரும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சொன்னதுக்கு இப்போ பல மாற்றங்கள், பல உதாரணங்கள் தேர்தல் அரசியல் இருக்குது. காமராஜர் போன்ற தலைவர்களை மாணவர்கள் தோற்றுருக்கிறாங்க.
ஆமா
அண்ணா தோல்வியடைந்த நேரத்தில் அண்ணாவின் தம்பிகள் பதினைந்து பேர் சட்டசபைக்கு போயிருக்கிறாங்க.
ஆமா,
அதனால் தேர்தலுங்கிறது நிறைய ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய களம். அது உங்களுக்கு நேரடி அனுபவமே இருக்கும். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னுடன் இருந்த கூட்டணி கட்சிகளுக்கு கூட பலரை ஒதுக்கிவிட்டு பலரை தனது சின்னத்திலே நிற்க வைத்து இருநூற்றி முப்பத்தி நான்கிலும் இரட்டை இலை என்கின்ற தமிழகம் அறிந்த ஒரு சின்னத்தை, தமிழகத்தில் என்ன இருந்தாலும் ஒரு வலிமையான சின்னம் இரட்டை இலை, அதில் நிற்க வைத்தது அவர் பெற்ற அந்த என்ன சொல்ல நீங்கள் சொல்கிற மாதிரி பார்டரில் பெற்ற அந்த வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். ஏன்னா kalaignar வந்து கப்பன் சாசரில் நிற்க வச்சார், அஞ்சு சீட்டு அஞ்சு சீட்டு ஏணி சீட்டு கொடுத்தாரு, அஞ்சு சீட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தொலைக்காட்சி பெட்டியில் கொடுத்தாரு. அப்போ கிராமத்து மக்களுக்கு இயல்பாக ரெட்டலையா தொலைக்காட்சியா, ரெட்டலையா கப்பன் சாசராலாம் பார்க்கும்போது இயல்பாகவே சின்ன மயக்கம் வந்து ஒரு பெரிய வெற்றியை தந்திருக்கு. அது அது ஒரு ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வேலை பார்த்துருக்கு. அதில் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க, ரெட்டலை தான் அப்படிங்கிறது அவங்க உறுதி செஞ்சதில் அது ஒரு வெற்றி. kalaignar அந்த இடத்தில் கொஞ்சம் தவற விட்டு விட்டார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்தது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கேள்வி கேட்டதுக்காக உங்களை பாராட்டுறேன். ஏன்னா இதன் மூலமா ஒரு விளக்கம் வரலாம். ஓராண்டுகளுக்கு முன்னால் நடந்த பாராளுமன்ற தேர்தல் திருமாவளவன் வெற்றி பெற்றார்.
ம் மண்பானை சின்னத்தில்
அவருடைய சின்னம் என்ன? பானை சின்னம். அவர் எதிர்த்து நின்றவருடைய சின்னம் என்ன?
இது ரெட்டலை.
ரெட்டலை. அப்ப நீங்க சொல்ற ரெட்டலை தோற்று தேர்தல் சின்னமே அங்கீகரிக்கப்படாத ஒரு சுயேட்சை சின்னம் பானை சின்னம் எப்படி வெற்றி பெற்றது? நீங்கள் வாக்காளர்களை மிக குறைவாக எடை போடுகிறீர்கள்.
இல்லை, நீங்கள் இது இந்த விமர்சனம் திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் போன்று உதயசூரியன் நின்றிருந்தால் அவரது வெற்றி இன்னும் பலப்பட்டிருக்கும், இவ்வளவு பதட்டமடைய வேண்டியதில்லைன்னு வந்தாங்க.
இல்ல, திரும்ப என்னன்னா அடுத்த இடத்துக்கு போறீங்க. நீங்க ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தை தான் நின்னார், ஆனா திருமாவளவன் நிக்கல.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சின்னம் மட்டுமே ஒரு கட்சியை வெற்றியடை செய்யுமானால் அதே ஜெயலலிதா அதே ரெட்டலை ஏன் தொண்ணூத்தி ஆறுல நாலு இடத்துல மட்டும் ஜெயிச்சது?
இல்லை, பல்வேறு கூறுகள் இருக்கு. நான் இதை சின்னத்தை சின்ன மட்டும்தான் காரணம்னு சொல்ல, ஒரு விழுக்காடு வாக்கு தானே, ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு தானே.
நீ இல்ல, தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த மக்கள் அதைத்தான் சொல்லுகிறேன், மக்கள் வாக்காளர்களை நீங்கள் பக்குவப்படுத்துவதற்கு அவர்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்குவதற்கு இப்படிப்பட்ட பேட்டிகள் தடையாக இருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். சின்னம் அல்ல, அந்த சின்னத்திற்கு முன்னாலே இருக்கிற கட்சியும் அந்த தலைவனும் அந்த வேட்பாளரும் அவருடைய எண்ணம் என்ன என்பதை பார்த்து வாக்களிக்கின்ற சூழ்நிலை உருவாக்குவதுதான் ஒரு நாட்டில் அவசியம் என்று நினைக்கிறேன்.
நீ நீங்களே சொல்றீங்க உருவாக்குவது தான், அப்ப சின்ன மயக்கம் இருக்கு.
ஆமா, சின்ன மயக்கம், அதாவதுங்க அது சின்ன மயக்கம், சின்ன மயக்கம், அது பெரிய மயக்கம் அல்ல.
அந்த சின்ன ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு தானே திமுக ஆட்சிக்கு வரவிட அதுக்கு அது ஒரு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா இல்லையா?
இல்ல, அது அது அல்ல, அது அல்ல. நான் அதைத்தான் நான் சொல்லிட்டேன்.
அது சரியா தப்பாங்கிறது வேற.
நான் என்ன சொல்றேன், அதே சூரியன் அதே இலை தானே, ஏன் ஒரு தடவை அது ஒரே ஒரு சீட்டு தான் சூரியன் ஜெயிச்சுது? அதே இலை ஜெயிச்சது ஏன் அடுத்த தேர்தல்?
சூரியனுக்கு எதிராக இலை நின்னுச்சு, இலைக்கு எதிராக சூரியன் நின்னுச்சு.
ஆமா,
இங்க இவர் வந்து சூரியனுக்கு எதிராக ஏனியோ கப்பன் சாஸ்திரம்னு சுயேட்சை சின்ன.
ஏங்க நான் என்ன சொல்றேங்க, இலைக்கரியா சூரியன் தானே நின்னுச்சு, ஏங்க ஒரு இடம் தான் ஜெயிச்சது மற்ற இடம் ஜெயிக்கல? சூரியனுக்கு எதிராக இலை மட்டும் நீங்க சொன்னீங்கல்ல, எல்லா இடத்துலையும் இலை தான் நின்னுச்சு தொண்ணூத்தாறுல, ஏன் தோத்துச்சு? மக்கள் மத்தியில் நீங்க கொள்கையை சொல்லி, நாட்டு நடப்புகளை சொல்லி, நிர்வாகத்தை சொல்லி, எதிர்காலத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பதை சொல்லி அவர்களை பக்குவப்படுத்துவதுதான் ஒரு நல்ல தலைமையினுடைய நல்ல கட்சியுடைய அடையாளம். வெறும் வெற்றி மட்டும் இலக்கு என்பது அல்ல.
நாம் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சிகளை உருவா உருவாக்குவது அல்லது இருக்கிற கட்சியை பலப்படுத்துவது அதுதான் ஜனநாயகத்துக்கு மிக தேவை என்று நான் நினைக்கிறேன். இந்த கட்சி அப்படின்னா அதுக்கு ஓட்டு போடுவாங்க, இந்த சின்னம் அதுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அது கொள்கை சார்ந்ததாக இருக்க முடியாது, பொம்மைக்கு ஓட்டு போடுறதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தாலும் அதை மாற்றுவதற்கு என்ன வழி என்றுதான் நீங்களும் நானும் நம்மை போன்றவர்களும் யோசிக்கிறோம்.
இல்லை இல்லை நீங்கள் பேசுவது எல்லாமே அறம் சார்ந்து, நீங்கள் அறம் சார்ந்து பேசுறீங்க.
ஆமா,
ஆனால் தேர்தல் நடைமுறை நீங்கள் எதிர்பார்க்குற அறம் சார்ந்து இல்லை.
இல்லை இல்லை, நான் அதுக்கு தான் முன்னாலே சொன்னேன், முதலே சொன்னேன், சஞ்சய் காந்தியுடைய சின்னம் எல்லோருக்கும் தெரிந்த சின்னம்.
இல்லை,
அவ எதிர்த்து நின்ன ரவீந்திர பிரதாப் யாருன்னே தெரியாது, அவனுடைய சின்னம் புதிய சின்னம், அது வெற்றி பெற்றது. மக்கள் மனதில் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்க சில நேரங்கள் என்னன்னு கேட்டா மக்கள்கிட்ட நம்ம சோர்வு கூட வரும், உண்மையை நாம சொல்லுவோம், ஆனா மக்களால் புரிந்து கொள்ள முடியாது, காலம் கடந்து புரிந்து கொள்வார்கள். இப்ப கூட எடுத்துங்க, இந்த இப்ப இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனை வந்திருக்குல்ல, இந்த விவசாய பிரச்சனை இப்படி வரும்னு முன்னாலே நம்ம சொன்னோம், யாரா கேட்டாங்களா? இல்ல, பிஜேபி தான் சொல்லுது ரெண்டு மடங்கு விலையை தருவோம்னு சொன்னாங்க. இப்ப அரசாங்கமே பொறுப்பு துறப்பு என்கின்ற நிலைக்கு வந்திருக்கிறது. இப்ப விவசாயிகள் அடிச்சுக்கிறான், நீங்களும் நானும் உருவாக்கணுமா? வட மாநிலங்களில் லட்சக்கணக்கான பேர் திரளலாம் தெருவில் இறங்கி. இப்ப ஹரியானாவில், பஞ்சாப்ல, ஊபியில இங்கெல்லாம் பெரிய பெரிய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஊடகங்களில் வராமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஒரு மாற்றம் என்பது அதை எந்த அதிகாரமோ இதெல்லாம் தடுக்க முடியாது. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லலாம், அடிக்கிற சூற காத்த படல் வச்சு தடுக்க முடியாதுமா. படல் என்பதை போலத்தான் அதிகாரம், அது எல்லா நேரத்திலும் அதிகாரம் தடுத்து விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்திருக்கிற போது ஓராண்டுக்கு முன்பாக இவ்வளவு போராடிய நேரத்தில் கூட மக்கள் ஆதரவு கிடைக்காத ஆதரவு இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் அமைதியாக இருந்தாலும் ஏண்டா சும்மா இருக்கிறீங்க, நாங்க ஓட்டு போடுறோம் என்ற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பக்குவமான நிலை வருகிற வரை அரசியல் கட்சிகள் காத்துதான் இருக்க வேண்டும், அதுவரை அறம் சார்ந்துதான் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் அரசியல் விபச்சாரமாக மாறிவிடும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை முடிந்த அளவுக்கு அரசியல் கட்சிகள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒரு அரசியல் கட்சியை சில குறிக்கோளோடு சில லட்சியத்தோடு நடத்துகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அனுசரிப்பு இருக்கலாமே ஒழிய கொள்கையை முற்றிலுமாக விட்டுவிட்டு ஒரு ஓட்டுக்காக மட்டுமே முடிவெடுக்க முடியாது.
ரொம்ப சரியாக சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி தமிழக அரசியல் களத்தில் நடக்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு பரபரப்பான மாற்றங்களை கவனிச்சிருப்பீங்க. அது ஆங்கில ஊடகங்கள் வரையும் அது போயிருச்சு. பெரியார் பிறந்த நாளுக்கு பாரதிய ஜனதா தலைவர் முருகன் வாழ்த்து சொல்லிட்டார். வெறும் வாழ்த்து மட்டும் அவர் சொல்லலை, சமூக நீதி போராளி பெரியார்னு congress தலைவர் சொல்வது பெருசு இல்லை, கம்யூனிஸ்ட் தலைவர் சொல்வது, திராவிட இயக்கங்கள் சொல்வது புதிதல்ல. நீங்கள் congress ஆக இருந்தாலும் பெரியாரை வாழ்த்துவீங்க. பாஜக தலைவர் முருகன் சமூக நீதி போராளின் பெரியாருன்னு சொல்லியிருக்கார். இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு நடப்பதெல்லாம் சனாதன ஆதரவை மேல்தட்டிலே இருக்கக்கூடிய பிஜேபி, பிஜேபியுடைய மூளை என்பது ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையகம் நாக்பூர். அவர்கள் முடிவு செய்கிறார்கள் எங்கெங்கு எதை எதை செய்தால் தங்களுடைய கொள்கைகளை கொண்டு வர முடியும் என்று நினைக்கிறார்கள். இது புதியதல்ல. இந்த உலகத்திற்கு முதன் முதலாக அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை, சித்தாந்தத்தை உருவாக்கியவன் ஹிட்லர்.
அவன் திட்டத்தை அப்படியே அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். ஒரு கூட்டத்தில் எப்படி பேச வேண்டும், ஒரு ஊர்வலத்தை எப்படி விட வேண்டும், மக்களிடத்திலே உணர்ச்சியை எதை உருவாக்க வேண்டும். ஜாதியை சொன்னால் உணர்ச்சி வரும், மதத்தை சொன்னால் உணர்ச்சி வரும், மொழியை சொன்னால் உணர்ச்சி வரும். இதை வைத்துக் கொண்டுதான் ஆட்களை சேர்ப்பது. அதை போல மத பெருவாரியான மக்களை ஆதரவை பெறுவதற்கு மதத்தை சொல்லி ஒன்று சேர்க்கிறார்கள். அந்த மதத்திலேயே தாங்கள் உத்தரவு போடுகின்ற எஜமானர்களாக அவர்களே அங்கே இருக்கக்கூடிய நீங்க சொல்லுகிற சமூக நீதியிலே தாழ்த்தப்பட்டிருக்கிறார்களே அவர்களை வைத்தே அதை செயல்படுத்துகிறார்கள். அதே போல நான் கேட்கிறேன், பெரியாருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்த முருகன் தானே சொன்னாரு, இலகணேசன் சொன்னாரா? ஏன் சொல்ல?
தலைவர் முருகன் தானே உங்களுக்கு பாஜகவின் மாநில தலைவர்.
அதைத்தாங்க சொல்றேன். தலைவர் அவர் வந்து ஒரு கொலை நடக்குதுங்க. கொலை நடந்த உடனே ஒரு அருவாள்ல வெட்டி கொலை பண்றாங்க. போலீஸ்காரன் அருவாளையை பிடிச்சி உள்ள வைக்கிறாரு. அதை யார் பயன்படுத்தினாலும் அவனை தான் பிடிச்சி வைக்கிறாரு.
நீங்கள் ஒரு தலைவரையே நீங்கள் அப்படிதான் பார்க்குறீங்க.
அப்படித்தான் பார்க்கிறேன்.
பாஜக மாநில தலைவர்.
பாஜக மாநில தலைவர் அகில இந்திய தலைவராக இருந்தாலும் சரி, அவர்கள் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவர்கள். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று காங்கிரசும் தீவிரவாதிகளும் போராடி கொண்டிருக்கிற போது, நாட்டுக்கு சுதந்திரமே வேண்டாம் என்று பிரிட்டிஷ் ராணி இந்தியாவுக்கு வருகிற போது அவருக்கு வரவேற்பு தந்த, வரவேற்பு அணிவகுப்பு மரியாதை தந்த ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் தான் இதனுடைய மூளை. அவர்கள் பயன்படுத்துவது, அவர்கள் நேரடியாக செய்வதை விட சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று யாரை சொல்கிறோமோ அதிலிருந்து ஒரு கோடாலி காம்பை எடுக்கிறார்கள். அவர்களை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். அவர்களை வைத்தே உங்களையும் என்னையும் சமாதி கட்டுகிறார்கள். அதை நாம் புரிந்து கொண்டால் இந்த பிரச்சனை தீர்ந்து.
இல்லை, நீங்கள் சொன்னதுலேருந்தே எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ பாஜகவினர் விவாதங்களை நீங்களும் அதை எதிர்கொண்டிருப்பீங்க. பாஜகவை பார்த்து பலர் திராவிட இயக்கங்கள், உங்களை போன்றவர்கள் கூட சில வந்து பிராமணிய கட்சி, பிராமணர்களுக்கு தான் நீங்கள் உங்களுடைய இந்துங்கிற டைம் பொருந்ததுன்னு விமர்சனம் செய்கிறாங்க திராவிட இயக்கங்கள், இடதுசாரிகள்லாம். அப்போ அவங்க கொடுக்குற பதில், congress கட்சியில் தான் பிராமணர்கள் அதிகம், கம்யூனிஸ்ட் கட்சியில் பிராமணர்கள் அதிகம். இன்னைக்கு வரையும் அவருடைய கட்சியின் அதிகார மையத்தில் பிராமணர்கள் ஒரு பிற்படுத்தப்பட்டவர் கூட வர முடியல. இன்று வரையும் congress கட்சியிலும் பிராமணர்கள் தான் இருக்காங்க, பிராமணர் அல்லாதவர்னு அதிகம் கிடையாது.
இல்லை, யாருன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, எனக்கு புரியல நீங்க சொல்றது.
இல்லை, அவங்க காங்கிரஸையும் இடதுசாரிகளும் தான் பிராமணர்களை வந்து தலைவர்களாக.
இல்லைங்கிறேனே, நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முன்னால கூட விட்டுருங்க, நாற்பத்தி ஏழுல இருந்து இன்று வரை இந்த எழுபத்தி மூணு எழுபத்தி எழுபத்தி மூணு வருஷத்துல எத்தனை பிராமணர்கள் இங்க தலைவராக வந்திருக்காங்க? இல்ல. ஆனா தலித் தலைவர்கள் கக்கன் வந்திருக்கிறார், இளைய பெருமாள் வந்திருக்கிறார், மரகதம் சந்திரசேகர் வந்திருக்கார். இன்னும் பச்சையாக சொல்ல போனால் இந்திய நாட்டுடைய வரலாற்றிலேயே இந்து அறநிலையத்துறை அமைச்சராக ஒரு தலித்தை போடுகின்ற துணிவும் தெம்பும் ஆண்மையும் திராணியும் congress கட்சியிலே காமராஜர் என்ற ஒரு மனிதன் தான் ஐம்பத்தி நாலிலே பரமேஸ்வரன் பிள்ளை போட்டார்.
காமராஜர் இல்லை,
அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலும் இன்றைக்கும் அதை செய்ய முடியும்.
அந்த புள்ளியில தான் வரேன். தமிழ்நாட்டு congress கமிட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவருக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. பெரியார், வரலாஜ நாயுடு போன்றவர்களே congress கட்சி தலைவராக இருந்தவங்க.
இந்திய அளவில் அதுதான் பிஜேபி அதான் கேட்குறாங்க, இந்திய அளவில் நாங்கள் தான் செஞ்சுருக்கோங்கிறாங்க பிசிக்கு.
இந்திய இல்லை, அதை இல்லைங்கிற இந்தியாவில் ஜெகஜீவன் ராம் யாரு, சஞ்சீவையா யாரு, அவர்களெல்லாம் தலித் தானே? அவர்களெல்லாம் அகில இந்திய தலைவராக உருவாக்கியது யாரு? ஜெகஜீவன் ராமுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் தந்தது இந்த கட்சி. தலித் தலைவர்கள் பல பேர் இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையுமே. நீங்க பக்கத்து மாநிலங்களில் ஒவ்வொரு ஊருக்கு பண்ணி ஆந்திராவில் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறோம். பல ஊர்கள் அப்படி ஆகியிருக்கிறோம். அதனால இந்த வரலாறு தெரியாமல் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
இல்லை சார், இப்போ பாஜக தலைவர் எங்களுடைய பிரதமர் ரெண்டு பேருமே ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. congressல அப்படி இருக்காங்களா? பிராமணர்கள் தானே இருக்காங்கிறாங்க.
யாரு பிராமணர்?
இன்னைக்கு இருக்க இப்போ நேரு ஃபேமிலியை வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க.
ஆ அங்க இல்ல இல்லைங்க, நான் சொல் நீங்க கேட்டுட்டீங்களே, நான் பதில் சொன்னாதான் நேயர்களுக்கு புரியும்.
உயர்ந்த ஆமாம் உயர்ந்த ஜாதி தானே மோடி பிற்படுத்தப்பட்டவர்.
நேரு அவர் காலம் வரை அவருடைய மூதாதையர்கள் காஷ்மீர் பிராமணர்கள் என்று சொல்வது உண்மைதான். அதை நான் மறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க அதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா நேருவுக்கு ஒரு தங்கை இருந்தார், விஜயலட்சுமி பண்டிட் தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
கிருஷ்ணா சிங் என்று அவர்களை இன்றைக்கும் சொல்றாங்க. அந்த கிருஷ்ணா என்பது அவருடைய பெயர், கிருஷ்ணா சிங் என்பது அவருடைய கணவனுடைய பெயரையும் சேர்த்து. அவர் அந்த காலத்தில் அடிமை இந்தியாவில் போராடுகிற போதே ஒரு சீக்கிய இளைஞர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். அப்பவே இங்கிலாந்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க. இது ஒண்ணு. அதற்கு பின்னால் நேருடைய மகள் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி திருமணம் செய்தது யார்? அவர் என்ன பிராமணரா? பார்சி. கிட்டத்தட்ட அவரை முஸ்லிம் என்று தான் சொல்வார்கள். அவரை கருதுகிறார். இந்திரா காந்தியுடைய மகன் ராஜீவ் காந்தி, அவரை யார் திருமணம் செய்து கொண்டார்? ஒரு கிறிஸ்தவரை திருமணம் செய்து கொண்டார், சோனியா காந்தி. அதை போல இந்திரா காந்தியுடைய அடுத்த மகன் சஞ்சய் காந்தி. சஞ்சய் காந்தியுடைய மனைவியார் ஒரு சீக்கிய பெண்மணி. ஆக அந்த கட்சியில் ஜாதி, மதம், இனம், மொழியை கடந்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை பிராமணர்கள் என்று யாராவது சொன்னால் ஒன்று அது அறியாமை அல்லது ஆணவம். அது இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அது ஒரு போலித்தனமான செயற்கையாக புனையப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. அதை நான் வன்மையாக எதிர்க்கிறேன்.
ஒரு பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் வருவதில் congress கட்சியில் எந்த தடையும் கிடையாது.
இங்கே மட்டும்தான் அவர்கள் சுதந்திரமாக வர முடியுங்கிற மற்ற எந்த கட்சியை விட
ஒரு அடுத்த தலைவராக பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் வர
வருவா. நாங்க நாங்க என்னன்னு கேட்டா யாரையும் வரக்கூடாதுங்கிறதல்ல. அந்த குடும்பம் செய்திருக்கு. நான் கேட்கிறேன், ஒரு குடும்பம் செய்த தியாகம் செய்கிற போது இவன் இந்த குடும்பம் மட்டும் ஏன்டா தியாகம் பண்ண யாரும் சொல்றது இல்லை. ஆனால் பெரிய தியாகம் செய்கிற ஒரு குடும்பத்தை இப்படி கொச்சைப்படுத்துவதற்கு சில பேர் நினைக்கிறாங்க. அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அந்த குடும்பத்தில் அவர்கள் அவர்கள் செய்கிற செயல்களை வைத்துக் கொண்டுதான் விமர்சனம் செய்ய முடியுமே ஒழிய அந்த குடும்பத்தில் ஏன் வருகிறார் என்பதல்ல. இங்கே கூட பலரை சொல்லுகிறாங்க, பல கட்சிகளும் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏன் இப்ப பிஜேபி இல்லையா? ராஜ்நாத் சிங்குடைய மகன் எம்எல்ஏ இல்லையா? அமித்ஷாவுடைய பையன் இன்னைக்கு கோடீஸ்வரனா இல்லையா?
சிந்தியாவுடைய மகன் பிஜேபியில் எம்எல்ஏவா இல்லையா? மகாராஷ்டிரா பழைய முதல் மந்திரியுடைய பையன் எம்எல்ஏவா இல்லையா? எல்லாத்திலும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனால் இந்த கட்சியை கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக காங்கிரஸை பலவீனப்படுத்துவதற்கு வேறு வழி இல்லை என்கிற போது அவர்கள் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அது உண்மை இல்லை என்பதை நான் சொல்றேன்.
கண்டிப்பாக இந்த அரை மணி நேர நேர்காணலில் பல்வேறு விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் ஆரம்பித்து அகில இந்திய அளவில் போயிட்டோம். தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகள், பெரியார்னு எல்லா விஷயங்களும், தேர்தல் அரசியல் என பல்வேறு கோணங்களில் உங்களுடைய பார்வையை, உங்களுடைய அரசியல் அனுபவத்தை பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.
உங்க தொலைக்காட்சியுடைய பேரை போலவே நீங்க லிபர்ட்டின்னு வச்சிருக்கீங்க. நானும் லிபர்ட்டியை நான் கையில் எடுத்துக்கிட்டு பதில் சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி சார். நன்றி நன்றி.